இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு கிரக பலன்கள் உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா ஏழரை சனியில் பாதச்சனியில் இருக்கிறதுனோ வாஸ்தவம் தான், ஆனால் மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்குரிய காலமாக இந்த காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ சனி பகவான் வக்கர பெயர்ச்சியில் இருப்பதால் ஏதாவது பாதகம் ஏற்படுமோ நீ இதனால் வரைக்கும் பயந்ததுக்கெல்லாம் முடிவு வந்துருச்சு. ஏன்னா வக்கர பெயர்ச்சி முடிய போக காலம் வந்தாச்சு. நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. இன்னும் இருந்தாலும் அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு பாதச்சனியில் இருக்கிறது பெரும்பாலும் பாதச்சனிக்கு வந்துட்டாலே பலகீனம் எல்லாம் குறைஞ்சிரும். நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, முதல்ல இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ மாற்றம் உங்கள் வாழ்க்கையை தெரியுதுன்னு. நிறைய சந்திச்சிருப்பீங்க பிரச்சனைகளை. கடன் பிரச்சனை அதிகரிச்சிருக்கும், நிறைய செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியான சங்கடங்கள் பல கும்பராசி அனுபவிச்சிட்டாங்க.
பல பேர் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்தது, மருத்துவ செலவு பார்த்தது, மருந்து வாங்க முடியாத அளவுக்கெல்லாம் கஷ்டம் வந்துருச்சு. அவ்வளோ பெரிய கஷ்டத்தை எல்லாம் சுமந்து வந்து இப்போ வந்து வேறு வழி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய வழிகள் எல்லாம் நல்ல வழிகளாக அமையக்கூடிய காலமாக தான் இருக்குது. என்ன கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். பாதச்சனியில் இருக்கிறோன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இப்போ மாறுதல்கள் அடையக்கூடிய காலம் வந்துடுச்சுங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் எப்பொழுதும் உங்களை கைவிட்டதில்லை. என்ன இந்த கொஞ்சம் பாதிப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம். அது ஒரு சில கும்பராசிக்கு தான் இருந்துச்சு. எல்லா கும்பராசிக்குமே ஒரே மாதிரி அமைப்பு இருந்துச்சானா இல்லை. ஒரு சிலர் இந்த டைம் நல்ல ஒரு ஓஹோன்ற அமைப்பும் வர வச்ச காலமாகவும் இருந்துச்சு. நிறைய பேருக்கு திருமணம் ஆகியிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய அமைப்பாகவும் மாறுச்சுங்க. ஒரு சிலருக்கு படு பாதாள விஷயங்களும் நடந்துடுச்சு. ஏன்னா கும்பராசியில் ஒவ்வொரு பார்ட்டு ஒவ்வொரு ஆளுக்கு இருந்ததுனால அப்படி தான் அமையும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அமைப்பு இல்லை. இருந்தாலும் நான் இப்போ பொது பலனில் சொல்லும் பொழுது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான அமைப்பாக தாங்க இருக்குது. பாதச்சனிக்கு வந்துடுது, எல்லா வித மாறுதல்களும் இருக்குது. படிப்படியாக உங்களது வழிகள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய காலத்தை சனி பகவானே உங்களுக்கு கொடுப்பாருங்க. தொழில் முன்னேற்றத்தை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் தொழிலில் சிக்கல் இருக்கலாம், வரவு இல்லாமல் இருந்திருக்கும், லாபம் இல்லாமல் இருந்திருக்கும். நிறைய தொழில்கள் மூடிட்டு போனவங்க, சொந்த தொழில் செஞ்சவங்களாம் எல்லாத்தையும் இழுத்து மூட்டு போகிறேன்ப்பா நான், என்னால் முடியலன்ட்டு நிறைய பேர் கிளம்புனீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்திலும் பிரச்சனையை பல பேர் சந்திச்சிருப்பீங்க. சில பேர் அந்த வேலையும் விடக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு உரிய வேலை தொழில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதுதாங்க. நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார். அதே போல் குரு பகவானும் கொடுக்குறார். தொழிலை உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்குறார். அதனால் தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள், போட்டி, பொறாமை, கஷ்டம் எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலை இப்போ நல்ல அமைப்பாக தாங்க இருக்குது. எல்லாமே தெளிவாக மாறிடும். உங்களுக்கு உரியதாக எல்லா காலமும் மாறக்கூடிய அமைப்பு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக மாறுது. என்ன இந்த வந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் வக்கர பயிற்சியில் கொஞ்சம் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை ஏதாவது சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. இதோ போயிடும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடனே ஓடிடும். ஏன்னா நாள் வந்து கடகடன்னு போகக்கூடிய சூழ்நிலை தான். எதுக்கும் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். அதை நினச்சி கவலைப்படாமல் இருந்தாலே உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி இருக்குது. தொழிலில் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு ஒன்றுமே இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ சரியான அமைப்பு ஏற்படும். அவங்களோட பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. குடும்பத்திலையும் அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிடும். குழந்தைகளிடையே இருந்து வந்த கசப்பு, மனக்கசப்பு, குழந்தைங்களால நமக்கு ஒன்றும் இல்லைப்பா, சரியாகவே படிக்கலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய கும்பராசி கூட இப்போ அவங்க அவங்கள நினச்சி பெருமைப்படக்கூடிய இடத்துக்கு வருவீங்க. மாறுதல் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பாக வந்துருங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இடத்த வாங்கிட்டு நான் ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், வீடு க வீட்டை வாங்கிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இது சாதகமான அமைப்பு தாங்க.
இப்போ உங்கள் கையில் இருக்க பொருளாதாரத்தை வச்சு நீங்கள் சரியாக அமைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த வீட்டை வந்து ஒரே அழகுபடுத்தினீங்கன்னா இன்னும் வேல்யூபிளாக இருக்கும். விலை உயர்வாக தெரியக்கூடியதாக மாற்றக்கூடிய அமைப்பை இப்போ நீங்கள் செய்வீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம். கடன் வாங்கி எதுவும் செய்யாதீங்க. கடன் வாங்கினா உங்களுக்கு இப்போ கடன் முடியக்கூடிய காலம் கிடையாதுங்க. அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் கடன் இல்லாமல் இருப்பதை வைத்து சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். புதன் பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு சூழ்நிலையை சரியாக அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நிறுத்தி நிதானமாக நிறைய யோசிப்பீங்க. இனி எந்த காலத்துலேயும் அவசரப்பட்டு எதுவும் செய்ய மாட்டீங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக யோசித்து அதிலிருந்து எப்படி நாம் சரியான சாதகையை சாதகத்தை ஏற்படுத்திக்கணும்னு தெரியும். உங்களுக்கு உரியது எதுன்னு தெரிஞ்சு அதை நீங்கள் வந்து பெறக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. செவ்வாயும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் போட்டியாலே பெரும்பாலானோர் என்ன பண்ணிட்டாங்கன்னா தொழிலையே விட்டுட்டு பேசாமல் உட்காந்துருந்தீங்க. என்னப்பா போட்டி போட்டு போட்டி போட்டு நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுறாங்கப்பா, எப்படி இதை சரி பண்ணுறதுனே தெரியல, நம்ம அமைதியாக இருந்தாலும் நமக்கு வர வேண்டிய கஸ்டமரெல்லாம் அவங்க பிடிச்சி இழுத்துட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் நான் உட்காந்துருக்கேன்னு சொல்கிறவங்க கூட இப்போ உங்களுக்குரிய காலங்க. எந்த போட்டியும் இல்லாமல் தகுதியாக உங்களுக்கு உரியது வந்து சேரக்கூடிய அமைப்பை இப்போ நல்லா இருக்கு செவ்வாய் கொடுக்குறாருங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சில எல்லா வித மாற்றங்களும் இப்போ ஏற்படும். இப்போ மனசுக்கு தோணும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அதிலிருந்து நம்ம மாறுவோம் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் வாடகை வீட்டிலே இருக்கிறவங்க ஒரு எண்ணம் வரும், நமக்கானது என்னைக்காவது ஒரு நாள் வந்துருன்ற எண்ணத்தோடு இருந்தவங்களுக்கு இப்போ நமக்கானது வேணுங்கிற எண்ணம் ஏற்படும் பொழுது ஒரு மாறுதல்களை உங்களுக்கு அமைப்பாக தாங்க இருக்குது. இப்போ இடம் வாங்கி வீடு கட்டினாலும் சரி, இல்லை வீட்டை வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. எப்படியா இருந்தாலும் பாதச்சனியிலிருந்து சனி பகவான் போவதற்குள் உங்களுக்கு வீடு அமையக்கூடிய யோகத்தை அவர் கொடுத்துருவார். எவ்வளோக்கு எவ்வளோ உங்ககிட்ட இருந்து எடுத்தாரோ அதையெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு உங்களை நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழ வைக்கக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் கொடுப்பதற்கு வேறு மாற்றமே கிடையாது. இதுதான் உறுதியான மாற்றம். அதே போல் திருமண யோகத்தையும் கொடுக்குறாருங்க. செவ்வாய் பகவானும் உங்கள் குடும்பத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். குடும்ப சூழ்நிலை மாறும், குழந்தை பாக்கியம் இருக்கும். உங்களுக்கு ஒரு திருப்திகரமான அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றங்க. ஏன்னா செவ்வாய் சிலர் சொல்லுவாங்க, செவ்வாய் தாங்க ரொம்ப கஷ்டம் கொடுத்துரும் அப்படின்ட்டு. வாய்ப்பே இல்லைங்க. பெரும்பாலானோருக்கு எவ்வளோ கிரகங்கள் எந்த கிரகம் எப்படி பிரச்சனை பண்ணாலும் செவ்வாய் சாதகமான அமைப்பை கொடுக்கும் பொழுதெல்லாம் மாறுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் நல்ல கிரகம் தாங்க. நாம தான் அதை பார்த்து பயந்து ஓடுறோம். உண்மையிலே சொல்லணும்னா செவ்வாய் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாதுன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம். செவ்வாய் சரியாக இருந்தால் சொத்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், சொத்துக்கள் எல்லாம் நம்ம கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, செவ்வாய் நல்லா இருக்குது, இப்போ போய் இடம் வாங்கிடலாம், வீடு கட்டிடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு தான் செவ்வாயை நம்ம வந்து பழிக்கக்கூடாது, செவ்வாயை பார்த்து பயப்படக்கூடாது. சரியாக அமையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அமைஞ்சிடுச்சுன்னா அதை போல் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வேறு யாரும் இல்லைங்க.
சுக்கிரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்கிறார். திடீர் பண வரவாக இருக்கலாம், திடீர் திருமணம், திடீர் ஊர் பயணம், திடீர் திருவிழா, திடீர் கோவிலுக்கு, அது மாதிரி நினச்சே பார்க்க மாட்டீங்க. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது. ஆனால் நீங்கள் திடீர்னு அந்த ஊருக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். இயற்கையாக நடக்கும். அது உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷம், நிறைவு எல்லாம் கொடுப்பாருங்க. சுக்கிரன் உங்களை வந்து பெரும்பாலும் ஒரு கௌரவமாகவும் அந்தஸ்தாகவும் வைக்கிறார். இதெல்லாம் ஒரு சிறப்பு மிக்க ஒரு காலமாக தாங்க இருக்குது. கும்பராசியை பொறுத்தவரையிலும் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்களுடைய எண்ணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. என்னங்க நீங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்னு எப்படிங்க சொல்கிறீங்கன்னா, உண்மையிலே கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உதவணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அவங்க. சுயநலமற்றவர்கள். அதனால அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன்னலமற்று நல்ல ஒரு அமைப்பான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. அது ஒரு ராசிநாதன் சனி பகவான். அப்போ வந்து நியாயமாக இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். உங்கள் நியாயத்திற்கு பதில் கிடைக்கும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நேரங்கள் ஒத்துழைத்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல பதில் நல்ல பலனாக இருக்கும். இப்போ நல்ல ஒரு அமைப்பு இருக்குதுங்க. சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு சுக்கிரனும் கொடுக்குறார். இதெல்லாம் பெ ரொம்ப பெருசாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரியாக முறையாக இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பெரிய அளவுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறார். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ராகு உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கார். ராகு உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்கார். ராகுவால் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. என்ன ஒன்று, பிள்ளைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்குறார் ராகு. நானே சின்ன பிள்ளை தாங்க கும்பராசியில் அப்படின்னா அவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. இந்த பெரியவர்களாக இருக்கக்கூடிய, குறிப்பாக நாற்பதிலிருந்து ஐம்பது வயதிற்குள் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் பிள்ளைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய அம்சம் இருக்குங்க. படிப்புக்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம், சொத்து வாங்கி கொடுக்கறது, வண்டி வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒரு செலவு உங்களுக்கு குழந்தைகளால் வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. நல்ல செலவு தான், சுப செலவு தான். தைரியமாக பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்கும். ஏன்னா வாழும் வாழ்க்கையெல்லாம் பிள்ளைகளுக்காக நினைக்கக்கூடிய கும்பராசிக்கு அது ஒரு அற்புதமான பலனாக தாங்க இருக்குது. சூரியன் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா புகழ் அதிகரிக்குங்க. இது வரைக்கும் உங்களை தப்பாக பேசினவங்க கூட உங்களை ஒரு மரியாதையாக பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதிகம் போல் உங்களுக்குரிய அதிகாரங்கள் கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல போய் அதிகாரமாக கம்பீரமாக உட்காரக்கூடிய சூழ்நிலை சூரியன் கொடுக்குறார். தலைமை பண்புகள் அதிகமாக வகிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. பொறுப்பு அதிகமாக வருதுங்க. பொறுப்பு நமக்கு வருதுனாலே நம்ம எப்படி இருப்போம்னா ரொம்ப உஷாராக, எச்சரிக்கையாக, ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சூரியன் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். சூரியனும் உங்களுக்கு நல்ல பலன் தராரு. குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு சூரியன் இருப்பது சிறப்புங்க.
மூதாதையர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்குது. ஏன்னா இந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் அவங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்காது, மூதாதையர்களோட அருள் கிடைக்காது. அந்த சூழ்நிலை அப்படி அமையும். கிரகங்கள் அந்த மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டுடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூதாதையர்களோட அருள் கிடைக்குது, குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சாதகத்தையும் கொடுக்கக்கூடியதாக சூரியன் இருப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. பணம் சம்பந்த விஷயத்தில் கவனத்தோடு இருங்க. ஆனால் உங்களுக்கு பண வரவை கொடுக்குறார். ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். எண்ணி எண்ணி கொடுங்க. சும்மா எடுத்தேன் கவுத்தன்னு எதையும் செய்யாதீங்க, யோசித்து செய்யுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. எல்லா விதத்திலும் நல்லா தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா பண வரவும் சீராக இருக்குது. புதிய முதலீடுகள் எல்லாம், வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய முதலீடு பண்ணுவீங்க. நான் வேலை தாங்க செய்கிறேன்றீங்க, வேலை வேறு வேலை, நல்ல சம்பள உயர்வோடு வேலை வருவதற்கான பாக்கியம் இருக்குது. தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால சிறப்பான காலம் தாங்க. அதே போல் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமும் குதூகலமும் இருக்கக்கூடிய காலம், மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக இருக்குது. மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷத்திற்குரிய காலமாக தான் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் சிக்கல்கள் ஏதாவது இருந்தாலும் கூட, இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது, இல்லை இனிமே தான் ஏற்பட போனாலும் அந்த சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய அமைப்பு உங்கள் கைக்கு வரும். எல்லா விதத்திலும் தெளிவாக அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சு அந்த இடத்த ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிற அமைப்பே நல்லா இருக்குங்க. இதெல்லாம் ஒரு மாற்றத்திற்குரிய காலமாக தாங்க இருக்குது. ஒன்றே ஒன்றுத்தில் மட்டும் கவனம் வேணுங்க. செலவு பண்ணும்பொழுது ரொம்ப நிதானமாக பாருங்கள். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குற சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் அது தேவையா தேவையில்லையான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் சின்ன சின்ன சண்டை வருதுன்னா அந்த இடத்துல அதை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு முயற்சி முடிவு பண்ணுங்க. அது குடும்பமாக இருந்தால் ரொம்ப சீக்கிரமாக முடிவுக்கு வந்துடணும். கணவன் மனைவி இருந்தால் விட்டு கொடுத்துருங்க, போனால் போகுது. எந்த வித ச பிரச்சனையும் உங்களுக்கு காலத்துக்கும் வராது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. அந்தனால என்ன பண்ணுங்க, மன அழுத்தம் ஏற்படும். அதெல்லாம் ஏற்படுத்திக்காமல் இருக்கணும்னா அமைதி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா மன அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. திங்கக்கிழமையில நெய் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமையிலையும் திங்கக்கிழமையிலையும் சனி பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டே வாங்க. கூடிய விரைவில் மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும், இது ரொம்ப முக்கியங்க. எல்லா இடத்துலையும் சில நேரங்களில் நம்ம அலட்சியப்படுத்துகிற மாதிரி உடம்பு ரீதியான விஷயத்தில் அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனடியாக மாற்றத்தை பார்த்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. சனிக்கிழமையில் காகத்துக்கு சாப்பாடு வைங்க. அது தொடர்ந்து வைக்கலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவானும் பொழுது காலத்துக்குமே அதை செய்யலாம். தினமும் பார்த்தீங்கன்னா செய்கிறத விட சனிக்கிழமை ஒரு புடி சாதம், அது எள்ளு கலந்து வச்சிங்கன்னா விசேஷம். இல்லைங்க நான் சாதாரணமாக தான் வைப்பேன்னா ஓகே, எப்படியோ ஒன்று சாதத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு வாங்க.
எல்லா மாற்றமும் தொடர்ந்து கிடைக்கும் உங்களுக்கு. புது முயற்சி பலன் கிடைக்கும். பழையசாக ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதெல்லாம் கூட பெரிய மாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக மாறிடும். எல்லாம் மாறிடுங்க. நல்லதை நினைக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதே நினைக்கக்கூடிய அமைப்பை இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.